வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்க்குறது வந்து என்னென்னா 4 குழி அஞ்சரை பெட்டி. இந்த பெட்டியை வந்து நம்ம உப்பு, மிளகு இந்த மாதிரி அஞ்சரை பெட்டி 4 கடுகு பருப்பு, சீரகம் அப்படின்னு 4 போட்டுக்கலாம். இது 4 குழி அஞ்சரை பெட்டி, சின்ன சைஸு. ஒரு கால் கிலோ கால் கிலோ போட்டு வச்சுக்கலாம் ஒவ்வொரு பெட்டியில். இது பழைய பேர், வீச்செழுத்தில் உள்ள பேர் காட்டுற பாருங்க. ரெண்டுலேயுமே எழுதியிருக்கும் வீச்செழுத்துக்கு பேர். மூடியிலே எழுதியிருக்கும். சின்ன சைஸ் தான், ரொம்ப பெருசு கிடையாது. இது அருகாமனை தேங்காய் திருவி அருகாமனை செட்டாக உள்ளது. ஒரே கட்டையில் தேங்காய் முன்னாடி தேங்காய் திருவி, பின்ன சைடில் அருகாமனை உள்ள தீக்கூட்டு தேக்கம் பலகையில் செஞ்சுருக்காங்க. இது இந்த 6 தேக்கில் தூக்கு 6 பேருக்கு அந்த கண்ணாடி கிளாஸ் உள்ளே வச்சு நம்ம டீ கிளாஸ் கொண்டு போகிற மாதிரி இது செட்டு வந்தது. இன்றைக்கி வாங்கினது எல்லாமே தேக்கில் உள்ளது. தேக்கில் உள்ள ஜாமான், சின்ன சின்ன டப்பாக்கள், அதில் உள்ள சின்ன சின்ன ஜாமான் போட்டு வச்சுக்கிற மாதிரி நம்ம ஆஃபீஸ் ரூமில் வச்சுக்கலாம், இந்த டேபிளில் வச்சுக்கலாம். அந்த மாதிரி சின்ன சின்ன ட்ரேஸ் தான் வந்துச்சு. இது சின்ன ட்ரே, சதுர ட்ரே. இது இந்த ட்ரேயில் வந்து இன்னும் ஒரு நீளமாக சதுரமாக இருக்கும் இந்த ட்ரே. உங்களுக்கு இது ஆஃபீஸ் ரூமில் தேவையான பேப்பர்ஸு, பென்சில், பேனா இந்த மாதிரி உங்களுக்கு தேவையானதை ஃபுல்லாக வச்சுக்கலாம். இல்லை சமையல் ரூமில் 6 கப்பு வச்சு கடவுள் போட்டு வச்சுக்கலாம் ஓப்பனாகவே. இது சின்ன ட்ரே. இது இந்த லப்பரு சின்ன சின்ன ஐட்டம்ஸ் போட்டு வச்சுக்கிறது. இது கொஞ்சம் பெருசாக இருக்கும், சதுர குட்டையாக தான் இருக்கும். இது அதில் உங்களுக்கு தேவையான ஐட்டம், சின்ன சின்ன ஐட்டம்ஸ் டேபிளில் போட்டு வச்சுக்கலாம், டேபிள்லேயே வச்சுக்கலாம். இன்ஷியலோடு இருக்குது, பாலிஷோடு இருக்குது. இதில் பெரிய இது தேக்கம் படி. இது படியில் தேக்கம் படி மெஷர்மெண்ட்டு தேக்கிலே போட்டிருக்காங்க. மேலே கீழே பூன் கொடுக்கல, அது கீழே அச்சு வந்து கீழே விழுந்திருக்கும். இந்த ஒரே மரத்தில் செஞ்ச படி இது. நல்லா கண்டிஷனாக இருக்குது, டேமேஜ் எதுவும் இல்லை, சுத்தமாக இருக்குது. இது நீளமான ட்ரே, கொஞ்சம் மூடி எதுவும் கிடையாது, ஓப்பன்லாம் உள்ளது. கொஞ்சம் நீளமாக இருக்கும் ட்ரே. உங்களுக்கு அது மாதிரி உள்ள கப்ஸ் வச்சுக்கிட்டு அதில் ஜாமான் போட்டு வச்சுக்கலாம். உள்ளே பேப்பர்ஸு வேறு எதுவும் உங்களுக்கு உள்ளே வச்சுக்கிட்டோம்னா சேஃபாக இருக்கும். அதை நமக்கு என்ன ஜாமான் தேவையோ அந்த ஜாமானை வச்சுக்கிட்டு நம்ம எடுத்துக்கலாம். அந்த மாதிரி யூசேஜுக்கு வச்சு பயன்படுத்தலாம். ஒரே மாதிரி ட்ரேயாக வச்சுருக்காங்க, நமக்கு பயன்படுறது. சின்ன பெட்டி இது. இந்த சாலிகிராமம் வச்சுக்கிறதுக்கு, இந்த சின்ன வச்சு பூஜை பண்ணுறதுக்குள்ள சின்ன பெட்டி இது. பெரிய பெட்டி இல்லை, ரொம்ப சின்ன பெட்டி. ஒரு 4 இன்ச்சுக்கு 4 இன்ச்சு வரும், அவ்வளோதான் இந்த பெட்டியோட சைஸு. ஒரே உயரம் வந்து ஒரு 4 இன்ச்சு இருக்கும் அதே சைஸில். அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. சின்ன பூஜை பொருட்கள் உள்ள வச்சுக்கிற மாதிரி, கால் இதில் கிடையாது. அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. பேர் இந்த மாதிரி சின்ன பெட்டி இது. இந்த பெட்டியில் வந்து நம்ம எது வேணால் வச்சுக்கலாம். நமக்கு தேவையான பொருட்களை உள்ள சின்ன சின்ன ஜாமான்களை வச்சுக்கலாம். அதுதான் அந்த பெட்டி. நமக்கு இந்த அடுத்து பார்க்க போகிறது சின்ன பலகை. ஒரு சாமி பூஜை அறையில் சின்ன ஒரே ஒரு கால் வந்து வரைஞ்சிருக்காங்க. சின்ன பலகை இது. ஒரு இன்ச்சு கனத்தில் சின்ன பலகையாக பண்ணியிருக்காங்க. இந்த பலகையில் ஒரு சாமி வச்சுக்கலாம். இந்த பலகை டபுள் பலகையாக கொடுத்து பூஜை அறையில் உட்காந்து பூஜை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து கொஞ்சம் நீளமான உட்காந்து பூஜை பண்ணிக்கலாம். இந்த பலகையை வந்து நம்ம பூஜை அறையில் உட்காந்து பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். சின்ன பலகை தான். பூஜை பண்ணுறது கீழே உட்காரக்கூடாது, பூஜை பண்ணுறது வச்சுக்க உட்காரக்காண்டி அந்த காலத்தில் சின்ன சின்ன பலகையாக பண்ணி யூஸ் பண்ணியிருக்காங்க பூஜை அறையில். நமக்கு அதுக்கு அடுத்து இந்த தயிர் கொட்டாங்குச்சியில் நமக்கு இந்த தேக்குச்சியில் கொட்டாங்குச்சியில் பண்ண தோத்து அகப்பை. அதே மாதிரி சின்ன அகப்பை இது முதல் கட்டினது. இது இப்போ கொஞ்சம் பெரிய அகப்பை, இது கொஞ்சம் பெருசாக இருக்கும் அகப்பை, கரண்டி நீளமாக இருக்கும். இந்த பொங்கலுக்கு அந்த காலத்தில் இதெல்லாம் அகப்பையில் தான் எடுப்பாங்க. அது இன்றைக்கி வரைக்கும் அது மாதிரி தான் போயிட்டுருக்கு. இப்போ கோயிலெல்லாம் இப்போ அகப்பையெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. இது பெரிய ட்ரே, இது கொஞ்சம் பெரிய ட்ரே. காய்கறி, வெங்காயம், தக்காளி இதெல்லாம் அந்த காலத்தில் இதெல்லாம் கொட்டி வச்சுக்குவாங்க காத்தாட இருக்கட்டும்னு. இந்த ட்ரேயில் நமக்கு தேவையான பொருட்களை உள்ளே வச்சுக்கலாம். அந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் வைக்க மாட்டாங்க அந்த காலத்துலலாம். இந்த மாதிரி ட்ரே தான் அந்த காலத்தில் ஃபுல்லாமே யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி ட்ரே தான் அன்றைக்கி தேக்கில் செஞ்சு வெங்காயம் தக்காளியெல்லாம் போட்டு காத்தாட வச்சுருவாங்க. அது பாட்டுக்கு இருக்கும், கெட்டு போகாது. அதில்.